கிறிஸ்தனுக்கு ஜீவன். கிறிஸ்தனுக்கு ஜீவன். கிறிஸ்து எனக்கு ஜீவன். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. For me to live is Christ. Amen.
கிறிஸ்து எனக்கு ஜீவன். பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று. For me to live life Christ. தேவனை சத்தியபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன். ரோமர் மூன்று நான்கு. Absolutely Lord, let God be true even though everyone is a liar. Amen.
Humble yourself before the Lord and he will exalt you. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். James four ten. Amen.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு நாலு பத்து. Humble yourselves your before the Lord and he will exalt you. James four ten. Amen.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்போது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு நாலு பத்து.